அடி வாங்கி இருக்கக்கூடிய பெண் தோழர்களை பார்ப்பதற்கு ஏன் அனுமதிக்கல? காவல்துறை என்ன சர்வாதிகாரமா நடந்து கொள்வீங்களா? சரி, அடிச்சு முடிச்சுட்டு அப்புறம் தகராறு வரும்னு சொல்லிட்டு அந்த இறக்கி ரெண்டு பெண் தோழர்கள் வச்சு ஜிஹெச் கூட்டு போறேன்னு சொன்னாங்க. நாங்கெல்லாம் பின்னாடியே போனா ஜிஹெச் அண்ணன் போட்டு ஒரு you turn போட்டு திருப்பி வேற இடத்துக்கு போறாங்க. திருப்பியும் ராஜா அண்ணாமலை மன்றம் போயிட்டு அங்க மூணு சுத்து சுத்துறாங்க. எங்கடா பாவில கொண்டு போறேன்னு சொல்லிட்டு ஜீப்பை, போலீஸ் ஜீப்பு பாத்தீங்கன்னா நம்பர் பிளேட் இல்லாத ஜீப்பு. ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, நம்பர் பிளேட் இல்லாம ஜீப்பை எந்த அதிகாரி பயன்படுத்தினார் அந்த ஆள் மேல நடவடிக்கை எடுக்கணும். நீ யார்? நீ சட்டம் தான், நீங்களா முடிவு எடுத்துறீங்களா? எல்லாருக்கும் கான்ஸ்டிடியூஷன் ஒண்ணுதான். உனக்கும் ஒரு சட்டம், எனக்கும் ஒரு சட்டம். அதிகாரம் ஆடக்கூடாது, புரியுதா? நம்பர் பிளேட் இல்லாத வண்டி நீ எப்படியே கூட்டு போவ? அடிக்கும் போது போலீஸ்காரங்க பேச கேட்டுவீங்க. ஆனா வண்டியில இருக்க நம்பர் பிளேட் இல்லாமலேயே ரெண்டு பெண்களை வந்து கடத்தி செல்ற மாதிரி காவல்துறை கடத்தி.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன், மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன், மாணவர்களின் சாதனைகளை போற்றும் எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் கோவை.